عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبد الله ورسوله، صلوات الله وسلامه عليه وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والتابعين فمن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، والفجر وليال عشر. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: ما من أيام العمل الصالح أحب إلى الله يعني العشر. صدق رسول الله الكريم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லவனான அல்லாஹுக்கே உரித்தாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரை வழுவாது தழுவாது பின்பற்றிய சத்திய சஹாபாக்களின் மீதும், தாபியீன்கள் தபஅ தாபியீன்கள் மீதும், மேலும் குறிப்பாக இங்கு குழுமியிருக்கும் நம் அனைவர்களின் மீதும் என்றென்றும் என்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலே பல்வேறு படைப்புகளை படைத்திருக்கிறான். படைத்துவிட்டு அல்லாஹு தஆலா தனக்கென்று சிறந்த வஸ்துக்களை அல்லாஹு தஆலா தேர்ந்தெடுத்திருக்கிறான். வரப்புக யஹ்லுகு மா யஷாஉ வ யக்தார். அல்லாஹ் தான் நாடியதை படைக்கிறான், மேலும் தான் நாடியதை அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுத்துக் கொள்கிறான். அதுபோன்று படைப்புகளிலே சிறந்த படைப்பாக அல்லாஹ் தஆலா மனித படைப்பை தேர்ந்தெடுத்தான். மனிதர்களில் சிறந்தவர்களாக முஃமின்களை அல்லாஹ் தஆலா தேர்ந்தெடுத்தான். முஃமின்களிலே சிறந்தவர்களாக நமது உம்மத்தான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். இது போன்று அல்லாஹ் தஆலா தான் படைத்த எல்லா விஷயத்திலிருந்தும் சிறப்பானவற்றை தேர்ந்தெடுத்தான். இடங்களிலே காபாவை தேர்ந்தெடுத்தான். இது போன்று அல்லாஹ் தஆலா தனக்கென்று சிறந்த காலங்களை அல்லாஹ் தஆலா முடிவு செய்து வைத்திருக்கிறார். அந்த சிறந்த காலங்களிலே யாரெல்லாம் அமல்களை செய்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா பல்வேறு நன்மைகளை கொட்டி கொடுக்கிறார். நம்மளாம் பார்த்திருப்போம், துணி கடை போன்ற கடைகள் எல்லாம் சீசனுக்கு ஆஃபர் அப்படின்னு போடுவாங்க. 50% தள்ளுபடி, 70% தள்ளுபடி. இது போன்ற அல்லாஹ் தஆலா சில காலங்களிலே நமக்கு ஆஃபர்களாக அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான். காரணம், நாம் அமல்களிலே போட்டி போட வேண்டும். நாம் அமலிலே தோல்வி ஏற்பட்டு விட்டது என்று சொன்னால் இது போன்று அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை நாம் பயன்படுத்தி கொண்டு நமது வாழ்க்கையிலே அதிக அதிகமான அமல்களை செய்ய வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் தஆலா சில வாய்ப்புகளை, சில ஆஃபர்களை, சில காலங்களை அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தி நமக்கு தந்திருக்கிறார். அது போன்ற ஒரு காலம்தான் ரமலானுடைய மாதத்தை நாம் கடந்து சென்று இருக்கிறோம். கண்ணியமிக்கவர்களே, அது போன்று அல்லாஹ் தஆலா சிறப்பான ஒரு 10 நாட்களை நாம் அடைய செய்ய இருக்கிறோம். அந்த 10 நாட்களை நாம் முன்னோக்கி இருந்து கொண்டிருக்கிறோம். அவைகள்தான் துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாட்களாக இருந்து கொண்டிருக்கின்றன. கண்ணியமிக்கவர்களே, சத்தியத்தை பற்றி சொல்லும்போது உலமாக்கள் கூறி காட்டுவார்கள், மார்க்கத்திலே நாம் படைப்பினங்களாக இருக்கக்கூடிய நாம் சத்தியம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹை தவிர வேறு எதன் மீதும் சத்தியம் செய்யக்கூடாது. சத்தியம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வின் மீது மட்டும்தான் சத்தியம் செய்ய வேண்டும். குர்ஆன் மீதாக இருந்தாலும் சரி, காபாவின் மீதாக இருந்தாலும் சரி, எதன் மீதும் சத்தியம் செய்வது நமக்கு ஆகுமானதல்ல. அல்லாஹ்வின் மீது மட்டும்தான் சத்தியம் செய்ய வேண்டும். ஆனால் அல்லாஹு தஆலா எல்லாவற்றையும் படைத்த அல்லாஹ் தான் தனது திருமறையிலே பல்வேறு படைப்பினங்கள் மீது அல்லாஹ் சத்தியம் செய்வான். காரணம், அந்த படைப்பினங்களுடைய சிறப்பை நமக்கு விளக்குவதற்காக, அதனுடைய மகத்துவத்தை நாம் புரிய வேண்டும் என்பதற்காக பல்வேறு நேரத்தின் மீதும் சரி, பல்வேறு பொருட்களின் மீதும் சரி அல்லாஹ் தஆலா சத்தியமிட்டு கூறுவான். காரணம், அந்த நேரங்கள், காலங்கள், பொருட்களுடைய மகத்துவத்தை நாம் விளங்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் தஆலா பல்வேறு வஸ்துக்கள் மீது சத்தியம் செய்து கூறுகிறான். அப்படி அல்லாஹ் தஆலா சத்தியம் செய்த ஒரு முக்கியமான ஒரு விஷயம்தான் வலயாலின் அஷர், அந்த 10 இரவுகள் என்பதாக அல்லாஹ் தஆலா தனது திருமறையிலே இந்த துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாட்களை அல்லாஹ் தஆலா சத்தியமிட்டு அல்லாஹ் தனது திருமறையிலே கூறி காட்டுகிறான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, காரணம் இந்த 10 நாட்களுடைய சிறப்பை நாம் விளங்க வேண்டும். துல்ஹஜ் மாதத்துடைய முதல் 10 நாட்களுடைய சிறப்பை, மகத்துவத்தை நாம் விளங்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் தஆலா தனது திருமறையிலே அந்த நாட்களின் மீது சத்தியமிட்டு நமக்கு கூறுகிறான். கண்ணியமிக்கவர்களே, அது மட்டுமல்ல, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் அவருக்கு தௌராத்தை கொடுப்பதற்கு முன்பதாக 30 நாட்கள் நோன்பு வைத்துவிட்டு வருமாறு அல்லாஹ் தஆலா கூறி காட்டினான். மூசா நபி அவர்களும் 30 நாட்களும் நோன்பு வைத்தார்கள். அது துல்காதாவுடைய மாதமாக இருந்தது. பிறகு அல்லாஹ் தஆலா இந்த துல்ஹஜ்ஜுடைய மகத்துவத்தை நமக்கு விளங்குவதற்காக அந்த துல்ஹஜ்ஜுடைய முதல் 10 நாட்களும் நீங்கள் நோன்பு வைத்துவிட்டு வாருங்கள் என்பதாக மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கிட்ட கூறிவிட்டு, அதற்கு பிறகுதான் இந்த துல்ஹஜ்ஜுடைய மாதத்தின் முதல் 10 நாட்கள் அவர்கள் நோன்பு நோற்ற பிறகுதான் அல்லாஹ் தஆலா தௌராத் என்னும் வேதத்தை அவருக்கு வழங்கினான் என்பதாக திருமறையில் அல்லாஹ் தஆலா தெளிவாக கூறி காட்டுகிறான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த 10 நாட்கள் நமது உம்மத்துக்கு மட்டுமல்ல, முந்தைய நபிமார்களுடைய உம்மத்திற்கும் ஒரு குறிப்பான சிறப்பான காலமாக அது இருந்தது என்பதற்கான உதாரணமாக இது இருந்து கொண்டிருக்கிறது. ஆக கண்ணியத்திற்குரியவர்கள், நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது திருமறையிலே தனது ஹதீஸிலே கூறி காட்டியிருக்கிறார்கள், மாமின் ஐயாமின் அல் அமலு சாலிஹு அஹப்பு இலல்லாஹ், அல்லாஹ்விற்கு அமல்கள் செய்யும் காலத்திலே மிகவும் சிறந்த காலம் என்பது அது துல்ஹஜ்ஜுடைய முதல் 10 நாட்கள் தான் என்பதாக கூறி காட்டினார்கள். சஹாபாக்கள் எல்லாம் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அமல்களில் சிறந்த அமலாக ஜிஹாத் இருக்கிறது, ஜிஹாத் சிறந்த அமலாக ஆகாதா என்பதாக கேட்கக்கூடிய சமயத்திலே நபி அவர்கள் கூறினார்கள், ஜிஹாதை விடவும் சிறந்த அமல் இந்த 10 நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய அமல் என்பதாக கூறி காட்டினார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ரமலானுடைய மகத்துவத்தை நாம் அறிந்த அளவிற்கு துல்ஹஜ் மாதத்துடைய இந்த 10 நாட்களுடைய சிறப்பை நாம் விளங்காமல் இருந்து கொண்டிருக்கிறோம். உலமாக்கள் கூறி காட்டுவார்கள், ரமலான் மாதத்திலே நாம் ஓதக்கூடிய குர்ஆனை விட துல்ஹஜ்ஜுடைய முதல் 10 நாட்களில் நாம் ஓதக்கூடிய குர்ஆன் சிறந்ததாக இருக்கிறது. ரமலான் மாதத்திலே நாம் செய்யக்கூடிய சதகாக்களை விட துல்ஹஜ்ஜுடைய முதல் 10 நாட்களில் நாம் செய்யக்கூடிய சதகாக்கள் சிறந்ததாக இருக்கிறது. ரமலானுடைய மாதத்திலே நாம் நஃபிலான தொழுகைகளை தொழுவதை விட துல்ஹஜ் மாதத்தில் முதல் 10 நாட்களில் நாம் தொழக்கூடிய நஃபிலான வணக்கங்கள் இருக்கிறது, இது அல்லாஹுக்கு மிகவும் பிரியமானதாக சிறந்ததாக இருக்கிறது என்பதாக கூறி காட்டினார்கள். காரணம், நபி அவர்கள் பொதுவாக கூறி காட்டினார்கள், இந்த உலகம் படைக்கப்பட்டது முதல் இறுதி வரை அல்லாஹிற்கு விருப்பமான அமல் செய்யக்கூடிய நாட்கள் என்று சொன்னால் அது துல்ஹஜ்ஜுடைய 10 நாட்கள் என்பதாக கூறி காட்டினார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, அவருடைய சிறப்பை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், அதை நாம் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உலமாக்கள் கூறி காட்டுவார்கள், அல்லாஹ் தஆலா 3 பத்துகளை சிறப்பாக ஆக்கியிருக்கிறான். காலங்களிலே 3 10 நாட்களை அல்லாஹ் தஆலா சிறப்பாக ஆக்கியிருக்கிறான். அதிலே முதலாவது ரமலானுடைய இறுதி பத்தை அல்லாஹ் சிறப்பாக ஆக்கியிருக்கிறான். காரணம், அந்த 10 நாட்களிலே லைலத்துல் கத்ருடைய இரவை அல்லாஹ் தஆலா வைத்திருப்பதின் காரணமாக நாட்களில் 10 இரவுகளில் அது சிறந்ததாக இருந்து கொண்டிருக்கிறது. இரண்டாவதாக கூறி காட்டினார்கள், முஹர்ரம் மாதத்துடைய முதல் 10 நாட்கள் இருக்கிறது, அது சிறந்த நாட்களாக இருந்து கொண்டிருக்கிறது. காரணம், அதிலே ஆஷுராவுடைய நோன்பு என்பதாக இருக்கிறது. அதன் காரணமாக முஹர்ரமுடைய 10 நாட்கள் அல்லாஹ்விடத்திலே சிறந்ததாக இருந்து கொண்டிருக்கிறது. இது இரண்டை காட்டிலும் அல்லாஹ்விடத்திலே சிறந்தது என்று சொன்னால் அது துல்ஹிஜ்ஜாவுடைய முதல் 10 நாட்கள் என்பதாக உலமாக்கள் கூறி காட்டுகிறார்கள். காரணம், மார்க்கத்திலே கூறப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான அமல்களும் நிறைவேற்றப்படக்கூடிய ஒரு நாட்கள் என்று சொன்னால் அது இந்த 10 நாட்களாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியமிக்கவர்களே, தொழுகையாக இருக்கலாம், தொழுகையும் இந்த 10 நாட்களிலே இருக்கிறது. சதக்காவாக இருக்கலாம், அதுவும் இந்த 10 நாட்களிலே இருக்கிறது. இந்த 10 நாட்களில் தான் நாம் குர்பானி கொடுக்கிறோம். அந்த குர்பானியை நாம் சதக்காவாக எல்லாருக்கும் கொடுக்கிறோம். அதுபோன்று வணக்கத்திலே சிறந்த வணக்கமான ஹஜ்ஜும் நிறைவேற்றப்படக்கூடிய அந்த நாள் இந்த 10 நாட்களில் ஒரு நாளாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. நோன்பு, நபி அவர்கள் ஒரு வருடம் கூட விடாத நோன்பும் இந்த நாட்களில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, மார்க்கத்தில் கூறப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தலை சிறந்த அமல்களும் ஒன்று சேர்ந்து நாம் செய்யக்கூடிய நாட்கள் இந்த துல்ஹஜ்ஜுடைய முதல் 10 நாட்களாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவேதான் எல்லா நாட்களை விட இது மிகவும் சிறந்த நாட்கள் என்பதாக உலமாக்கள் கூறி காட்டுகிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த நாட்களை நாம் ஒருபொழுதும் நாம் வீணாக்கி விடக்கூடாது. இதிலே நாம் அதிக அதிகமான அமல்களை செய்தாக வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கூறி காட்டினார்கள், இந்த நாட்கள் இருக்கிறதே அல்லாஹ்வுக்கு மிகவும் அமல் செய்யக்கூடிய நாட்கள் பிரியமானது. எனவே நீங்கள் அதிகமாக தஸ்பீஹை செய்யுங்கள், சுப்ஹானல்லாஹ் என்பதாக அதிகமாக சொல்லுங்கள், அல்ஹம்துலில்லாஹ் என்பதாக அதிகமாக இந்த நாட்களிலே நீங்கள் ஓதுங்கள், அல்லாஹ் அக்பர் என்பதாக தக்பீரை நீங்கள் அதிகமாக இந்த 10 நாட்களிலே ஓதுங்கள் என்பதாக நபி அவர்கள் கூறி காட்டினார்கள். அது மட்டுமல்ல, சஹாபாக்களுடைய வழக்கமாக இருந்தது. சஹாபாக்கள் இந்த துல்ஹிஜ்ஜாவுடைய 10 நாட்கள் வந்துவிட்டார்கள் வந்து என்று சொன்னால் கடைவீதிகளுக்கெல்லாம் சென்று தக்பீரை சத்தமிட்டு ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். இன்று இந்த தக்பீர் ஓதக்கூடிய பழக்கம் இருக்கிறது நம்ம இடத்திலே மிகவும் குறைவானதாக ஆகிவிட்டது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த 10 நாட்களில் நாம் அதிக அதிகமான முறையில் தக்பீர் ஓத வேண்டும். சஹாபாக்கள் கடைவீதிக்கு சென்றார் என்று சொன்னால் கடைவீதியிலே இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் கூச்சல் குழப்பத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பார்கள். சத்தமிட்டு அங்கே தக்பீரை ஓதுவார்கள். இந்த துல்ஹஜ்ஜுடைய முதல் 10 நாட்களில் சஹாபாக்கள் கடை வீதிகளில் சத்தமிட்டு தக்பீர் ஓத ஆரம்பிப்பார்கள். அதை கேட்டு கடை வீதியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் சத்தமிட்டு தக்பீர் ஓதுவார்கள். அந்த கடை வீதி முழுக்கவுமே தக்பீரால் நிறைந்ததாக ஆகிவிடும். கண்ணியமிக்கவர்களை, நாம் அதிக அதிகமாக தக்பீரை ஓத வேண்டும். வீட்டுக்குள் செல்லும் போதும் சரி, வீட்டை விட்டு வெளியே வரும்போதும் சரி, குறிப்பாக உலமாக்கள் குர்பானியுடைய பிராணியை பார்க்கும்போது அதிகமாக நீங்கள் தக்பீர் சொல்லுங்கள், இது முஸ்தஹப்பான ஒரு விஷயம் என்பதாக நமக்கு கூறி காட்டுகிறார்கள். நாம் பார்க்கலாம், வீதிகளிலே ஆடை எடுத்து செல்கிறார் என்று சொன்னால் குர்பானியுடைய பிராணி அது பார்த்தவுடன் நாம் தக்பீரை ஓத ஆரம்பித்து விட வேண்டும். நாம் வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிள்ளைகளுக்கும் இந்த தக்பீருடைய வாசகத்தை நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். நாம் குடும்பத்திலும் வீட்டிலும் சரி தக்பீரை அதிக அதிகமாக ஓத வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, இது போன்று தக்பீரை ஓதுவதிலும் தஸ்பீஹை ஓதுவதிலும் மிகப்பெரிய பலனை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறார். இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் என்பதாக சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய அறிஞர் இருந்தார்கள். அந்த அறிஞரை கனவிலாவது நேரிலாவது காண வேண்டும் என்று பல்வேறு நபர்கள் ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய காலமாக அது இருந்தது. அப்படி இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் அவர்கள் ஒரு ஊருக்கு செல்கிறார்கள். அந்த ஊரிலே இருக்கக்கூடிய நபர்களுக்கு அவர்களை அடையாளம் தெரியவில்லை. உடனடியாக இரவு தாமதம் ஆகிறது. இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் அவர்கள் பள்ளியிலே தங்கிக் கொள்ளுமாறு அனுமதி கேட்கிறார்கள். அங்கே இருக்கக்கூடிய பணியாளர் பள்ளியில் யாரும் தங்குவதற்கு அனுமதி இல்லை என்பதாக கூறிவிடுகிறார். அவர்கள் நான் வராண்டாவிலாவது படுத்துக் கொள்கிறேன், வெளிப்பள்ளியிலாவது நான் படுத்துக் கொள்கிறேன் என்பதாக கேட்கக்கூடிய சமயத்திலே இங்கு படுக்கவும் அனுமதி இல்லை என்பதாக அவரை பிடித்து வெளியே தள்ளிவிடுகிறார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களை, இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த ஒரு ரொட்டி கடைக்காரர் அவர் இருந்தார். அந்த ரொட்டி கடைக்காரர் அவரை பார்த்தவுடன், இமாம் அஹ்மது இப்னு ஹம்பலை பார்த்தவுடன், வயதான நபராக இருக்கிறார், என் வீட்டில் நீங்கள் தங்கிக் கொள்ளுங்கள் என்பதாக கூறிவிட்டு தங்களது வீட்டுக்கு அழைத்து செல்கிறார்கள். அழைத்து சென்றுவிட்டு இரவு முழுவதும் அவர் அந்த ரொட்டிக்காக மாவை பிசைந்து கொண்டே இருக்கிறார். காலையில் ரொட்டி சுட வேண்டும், அதற்காக மாவை பிசைந்து கொண்டே இருக்கிறார்.
பிசையக்கூடிய சமயத்திலே அவருடைய வாயிலே ஏதோ ஒரு முணுமுணுக்கும் சத்தம் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. வாயிலே ஏதோ அசை போட்டுக்கொண்டு ரொட்டி மாவை பிசைந்து கொண்டே இருக்கிறார். இதை இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். காலையிலே புறப்படக்கூடிய வேளையிலே இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் கேட்கிறார்கள், நான் இரவெல்லாம் உங்களை பார்த்தேன், நீங்கள் ரொட்டிக்கு மாவு பிசையக்கூடிய நேரத்திலே உங்கள் வாய் முணுமுணுத்துக் கொண்டே இருந்தது, என்ன கவிதை படித்துக் கொண்டிருந்தீர்களா என்பதாக கேட்கக்கூடிய சமயத்திலே அவர் சொன்னார், நான் ரொட்டி, எனது கைகள் ரொட்டியை பிசைந்து கொண்டிருக்குமே தவிர எனது நாவில் அல்லாஹ்வுடைய திக்ர் உச்சரிக்கப்பட்டுக் கொண்டே இருக்கும். நான் அல்லாஹ் அக்பர் என்பதாகவும் அல்ஹம்துலில்லாஹ் என்பதாகவும் நபி மீது ஸலாவாத்தும் சொல்லிக்கொண்டு இஸ்திக்ஃபாரும் ஓதிக்கொண்டிருப்பேன். எனது நாவு சும்மா தானே இருக்கு, கைதான வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு, என் நாவில் திக்ரை செய்து கொண்டே இருப்பேன் என்பதாக கூறி காட்டினார்கள். இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹிமஹுல்லாஹ் கேட்டார்கள், இந்த திக்ருடைய அமலை நீங்கள் எத்தனை வருடங்களாக செய்து கொண்டிருக்கிறீர்கள், எத்தனை நாட்களாக நீங்கள் செய்கிறீர்கள் என்பதாக கேட்கக்கூடிய சமயத்திலே 30 வருடங்களாக எனது வேலை இதுதான். நான் ரொட்டி கடை வைத்திருக்கிறேன், 30 வருடங்களாக நான் மாவு பிசைந்து கொண்டே இந்த திக்ரை நான் செய்து கொண்டே இருப்பேன் என்பதாக கூறி காட்டினார். உடனே இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் கேட்டார்கள், இந்த திக்ருடைய பலனை உங்களது வாழ்க்கையில் நீங்கள் கண்டதுண்டா? இவ்வளவு நாளா நீங்கள் திக்ர் செய்றீங்களே, இவ்வளவு நைட்டு ஃபுல்லா திக்ர் செய்றீங்களே, இதனுடைய பிரயோஜனத்தை நீங்க உங்க வாழ்க்கையில பாத்தீங்களா அப்படின்னு கேட்கும்போது அந்த நபர் கூறினார், எல்லா பிரயோஜனத்தையும் நான் பார்த்திருக்கிறேன். நான் எந்த துவாவை கேட்டாலும் அல்லாஹ் உடனடியாக அங்கீகரித்து விடுவான். இந்த திக்ருடைய பரக்கத், அதிகமாக நான் திக்ர் செய்வதுடைய பரக்கத், நான் அல்லாஹ்விடத்திலே ஒரு கோரிக்கையை வைத்தேன் என்று சொன்னால் உடனடியாக அல்லாஹ் தஆலா அந்த திக்ரின் பரக்கத்தால் அதை நிறைவேற்றி விடுவான். ஆனாலும் ஒரு வருத்தம், நான் ரொம்ப நாட்களாக ஒரு துவாவை நான் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன், அந்த துவா கபூலாக மாட்டேங்குது அப்படின்னு சொன்னார். இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் கேட்டார்கள், அப்படி என்ன துவாவை நீங்கள் கேட்கிறீர்கள்? அப்போது அந்த ரொட்டி கடைக்காரர் சொன்னார், நான் இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் என்பதாக சொல்லக்கூடிய மிகப்பெரிய அஹ்லு சுன்னாவுடைய மிகப்பெரிய முஹத்திஸான இமாம் ஒருவர் இருக்கிறார்கள். அவர்களை நான் என் வாழ்வில் ஒரு முறையாவது நான் காண வேண்டும் என்பதாக ஆசைப்பட்டுக் கொண்டு அல்லாஹ்விடத்திலே துவா செய்து கொண்டே இருக்கிறேன். இந்த துவாவை அல்லாஹ் கபூல் செய்யாமலே இருந்து கொண்டிருக்கிறான் என்பதாக கூறுகிறேன். அப்போது இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் சொன்னார்கள், சுபஹானல்லாஹ், நீங்கள் சுப செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள், நான் தான் அந்த அஹ்மது இப்னு ஹம்பல். நீங்கள் செய்த அந்த திக்கருடைய பரக்கத் என்னை தர தரவென்று பள்ளியில் இருந்து இழுத்து வெளியே தள்ளி உங்கள் வாசலில் போட்டுவிட்டது என்றார் கூறி காட்டினார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் வாழ்க்கையில் அதிகமான திக்கர் செய்யக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். அதிலும் குறிப்பாக இந்த நாட்களில் அதிகமாக நாம் திக்கரை செய்ய வேண்டும். நபியவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்கள், ஃபஅக்ஸிரு ஃபீஹின்ன மினத் தஹ்லீலி வத் தஹ்மீத், நீங்கள் அதிகமாக சுப்ஹானல்லாஹ் சொல்லுங்கள், அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள், அல்லாஹ் அக்பர் சொல்லுங்கள் என்பதாக இந்த துல்ஹஜ்ஜுடைய முதல் 10 நாட்களில் அதிகமாக திக்கர்களை செய்யுங்கள் என்பதாக நபி அவர்கள் நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். கண்ணியமிக்கவர்களே, அது மட்டுமல்ல, இந்த துல்ஹஜ்ஜுடைய முதல் 9 நாட்கள் இருக்கிறது, நபி அவர்கள் ஒரு காலமும் இந்த நோன்பை விடவே மாட்டார்கள். 4 விஷயங்கள் ஹஃப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். 4 விஷயத்தை நபி அவர்கள் ஒரு பொழுதும் தனது வாழ்க்கையிலே விட்டதே இல்லை. அதை முதலாவதாக கூறி காட்டினார்கள், ஆஷுராவுடைய நோன்பு இருக்கிறது, இதை நபி அவர்கள் தனது வாழ்க்கையிலே விட்டதில்லை. இரண்டாவதாக துல்ஹஜ்ஜுடைய மாதத்தில் முதல் 9 நாட்கள் வைக்கக்கூடிய நோன்பு இருக்கிறது, இதை ஒரு காலமும் நபி அவர்கள் விட்டதில்லை. மூன்றாவதாக ஒவ்வொரு மாதமும் 3 நோன்புகளை நபி அவர்கள் விட்டதே கிடையாது. மாசம் 3 நோன்பு நிச்சயமாக அவர்கள் ஒவ்வொரு மாதமும் வைப்பார்கள். அது மட்டுமல்ல, நான்காவதாக கூறி காட்டினார்கள், ஃபஜ்ருடைய முன் சுன்னத் 2 ரக்காயத் இருக்கிறது, ஒரு காலமும் நபி அவர்கள் அதை விட்டதே இல்லை என்பதாக கூறி காட்டுவார்கள். ஆக சகோதரர்களே, இந்த 9 நாட்களை நாம் நோன்பு வைக்க அதிகபட்சமாக முயற்சி செய்ய வேண்டும். அப்படி 9 நாட்களும் நம்மால் நோன்பு வைக்க இயலவில்லை என்று சொன்னால் 3 நாட்கள் திங்கட்கிழமை, வியாழக்கிழமை, அரஃபாவுடைய நோன்பு என்பதாக இந்த 3 நோன்புகளையாவது நாம் வாழ்க்கையிலே நோக்க முயற்சி செய்ய வேண்டும். இந்த துல்ஹஜ்ஜுடைய 9 பிறைகளில் திங்கட்கிழமை, வியாழன், அரஃபாவுடைய நோன்பு, இந்த 3 நோன்பையாவது குறைந்தபட்சம் நாம் வைக்க முயற்சி செய்ய வேண்டும். அதுவும் நம்மால் இயலவில்லை என்று சொன்னால் குறைந்ததும் குறைந்ததும் குறைந்தது அவசியமாக 9ஆம் நாள் பிறையான அரஃபாவுடைய நாள் என்று குறிப்பாக நாம் கட்டாயமாக அவசியமாக அதை நோன்பு நாம் வைக்க வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, நபி அவர்கள் ஒரு காலமும் இந்த 9 நோன்பையும் விட்டதில்லை. அதிகமாக நாம் இதிலே நோன்பு வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அது மட்டுமல்ல கண்ணியமிக்கவர்களே, இதிலே நாம் அதிக அதிகமாக குர்ஆனை ஓதுவதற்குண்டான முயற்சிகளை செய்ய வேண்டும். உலமாக்கள் கூறி காட்டுவார்கள், ரமலானிலே குர்ஆன் ஓதுவதுடைய சிறப்பை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். ரமலானிலே நான் குர்ஆனை முடிக்க வேண்டும் என்று போட்டி போடுகிறீர்கள். அதை விட சிறந்தது துல்ஹஜ்ஜுடைய முதல் 10 நாட்களில் நீங்கள் ஓதக்கூடிய குர்ஆன். எனவே இந்த 10 நாட்களில் நீங்கள் ஒரு குர்ஆனை குறைந்ததிலும் குறைந்ததிலும் குறைந்தபட்சம் இந்த 10 நாட்களில் ஒரு குர்ஆனை முழுமையாக முடிப்பதற்காக நீங்கள் முயற்சி செய்யுங்கள் என்பதாக உலமாக்கள் நமக்கு வழிகாட்டுகிறார்கள். அது மட்டுமல்ல, இதிலே நாம் அதிகமான சதகாக்களை செய்ய வேண்டும். நமக்கென்று ஒரு வரைமுறையை ஏற்படுத்தி கொண்டு இந்த 10 நாட்களில் நாம் செய்யக்கூடிய சதகா அல்லாஹ்விடத்திலே ஆக உயர்ந்ததாக இருக்கிறது. இந்த 10 நாட்கள் இந்த வாய்ப்பு நமக்கு கிடைக்காது வாழ்க்கையிலே. எனவே இந்த 10 நாட்களில் அதிகமாக நாம் சதகாக்களை செய்ய வேண்டும். அல்லது குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு நான் 50 ரூபாய் சதகா செய்வேன். நமது வருமானத்திற்கு ஏற்றவாறு நமக்கு நாமே நமது அமல்களை திட்டமிட்டுக் கொண்டு ஒரு நாளைக்கு நான் 50 ரூபாய் சதக்கா கொடுப்பேன் அப்படின்னு நியத்து வச்சுன்னு சொன்னா ஒரு நாள் கூட விடுபடாமல் அந்த 10 நாட்களிலும் நாம் அந்த தொகையை நாம் சதக்காவாக கொடுத்து விட வேண்டும். எனவே இப்படி நாம் செய்வது இருக்கிறதே அல்லாஹ்விடத்திலே ஆக உயர்ந்ததாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, அதிக அதிகமான அமல்களை, நஃபிலான தொழுகைகளை நாம் தொழுக வேண்டும். கண்ணியமிக்க அதனுடைய இரவிலே நாம் குறைந்ததும் குறைந்தபட்சம் 2 ரக்காயத்தாவது நாம் தஹஜ்ஜத்துடைய தொழுகையை நாம் பேணிக்கையாக தொழ வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த நாட்களில் நாம் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு அதிக அதிகமாக அமல்களை செய்ய வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, இது போன்ற வாய்ப்புகளை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா வாய்ப்புகளையும் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதாக நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரியன் உச்சம் சாய்ந்த பிறகு 4 ரக்காயத்துகள் தொழுவார்கள். சூரியன் தினமும் உச்சி சாய்ந்த பிறகு 4 ரக்காயத்தை நபிகள் தொழ வழக்கமுடையவர்களாக இருந்தார்கள். சஹாபாக்கள் எல்லாம் கேட்டார்கள், இந்த நேரத்தில் எப்பொழுதும் நீங்கள் 4 ரக்காய் தொழுகிறீர்களே, இது என்ன தொழுகை என்பதாக கேட்கக்கூடிய சமயத்தில் நபி அவர்கள் கூறி காட்டினார்கள், இந்த நேரம் அல்லாஹ் தனது வானத்தின் கதவுகளை திறக்கும் நேரம், அமல்கள் எல்லாம் உயரும் நேரம், இந்த வாய்ப்பை நான் வீணடித்து விடக்கூடாது, அந்த வாய்ப்பை நான் வீணடித்து விடக்கூடாது, வானத்தின் கதவு திறக்கும் போது அதை நான் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும், நான் 4 ரக்காய் தொழுத இந்த தொழுகை வானத்தில் உயர வேண்டும் என்பதாக கூறி காட்டினார்கள். அது மட்டுமல்ல, திங்கட்கிழமை வியாழக்கிழமை நோன்பு வைக்கக்கூடிய சமயத்திலே நபி அவர்கள் அதான் கூறி காட்டினார்கள், இது வாய்ப்பு, இந்த நேரத்தில் நமது அமல்கள் அல்லாஹ்விடத்திலே உயர்த்தப்படுகிறது. அல்லாஹ்விடத்திலே அமல்கள் உயர்த்தப்படும் போது நான் நோன்பு வைத்த நிலையில் இருப்பதை நான் விரும்புகிறேன் என்பதாக நபி அவர்கள் கூறி காட்டினார்கள். ஆக இதுவெல்லாம் அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள். இதை நாம் தவற விட்டோம் என்று சொன்னால் இதை விட நம்மை விட துர்பாக்கியசாலி யாராலும் இருக்க முடியாது. கண்ணியமிக்கவர்களே, இறுதியாக ஒரு ஹதீஸை கூறி முடித்துக் கொள்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களிடத்திலே நாளை மறுமை நாளிலே 70,000 மக்கள் கேள்வி கணக்கின்றி சொர்க்கம் செல்வார்கள் என்பதாக கூறி காட்டினார்கள். 70,000 மக்கள் எந்தவித கேள்வி கணக்கின்றி சொர்க்கத்திற்கு செல்வார்கள் என்பதாக கூறும்போது ஒரு சஹாபி உடனடியாக எழுந்து, யா ரசூலல்லாஹ், அந்த 70,000 நபர்களில் ஒரு நபராக நான் இருக்க நீங்கள் துஆ செய்யுங்கள் என்பதாக கேட்டார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி காட்டினார்கள், நீங்களும் ஒருவர் அந்த 70,000 மக்களில் நீங்களும் ஒருவராக இருப்பீர்கள் என்பதாக உடனடியாக நபி அவர்கள் கூறிவிட்டார்கள். இரண்டாவதாக ஒரு நபர் எழுந்து, யா ரசூலல்லாஹ், நானும் அந்த 70,000 நபர்களிலிருந்து ஒரு நபராக இருக்க ஆசைப்படுகிறேன், எனக்காக துஆ செய்யுங்கள் என்பதாக கேட்கக்கூடிய இந்த சமயத்திலே நபி அவர்கள் கூறினார்கள், இந்த வாய்ப்பை உங்களுக்கு முன்னால் கூறிய உகாஷா அவர்கள் பிடித்துக் கொண்டார்கள். அல்லாஹ் ஒரு வாய்ப்பை கொடுத்தான், துஆ கபூலாகக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுத்தான். உடனடியாக அவர் எழுந்து கேட்டு விட்டார்கள், இந்த வாய்ப்பை உங்களை விட அவர் பெற்றுக் கொண்டார், உங்களை அவர் மிந்தி விட்டார், அல்லாஹ் கொடுத்த அந்த வாய்ப்பை அவர் பயன்படுத்திக் கொண்டார் என்பதாக கூறி காட்டினார்கள். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இதுவெல்லாம் அல்லாஹ் நமக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள். இந்த 10 நாட்களில் அமல் செய்வது அல்லாஹ்விடத்திலே ஆக உயர்ந்தது. அந்த 10 நாட்களில் அல்லாஹிற்கு பொருத்தமான அமல்களை செய்து இதுவெல்லாம் அல்லாஹிற்கு கோபத்தை ஏற்படுத்துமோ அது போன்ற பாவங்களை, அனைத்து விதமான பாவங்களை பேசாமலும் பார்க்காமலும் கேட்காமலும் நமது வாழ்க்கையில் செய்யாமலும் தவிர்ந்திருந்து அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்று சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிவானாக. வஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுன்னத்துல் வலி கொடுக்கும்.